குழந்தை இல்லை என்று வருகிற பல பெண்களுக்கு எண்டோமெட்ரியோசிஸ் என்கின்ற பிரச்சனை இருக்கிறது. இந்தியாவிலே கிட்டத்தட்ட 42 மில்லியன் பெண்கள் இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. இளம் பெண்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது. நான் அதிகமான வயிறு வலியினால் இன்று கல்லூரிக்கு செல்லவில்லை, பள்ளிக்கு செல்லவில்லை, வேலைக்கு செல்லவில்லை என்று பல பெண்கள் வருகிறார்கள். எனவே முக்கியத்துவம் வாய்ந்த இந்த எண்டோமெட்ரியோசிஸ் பிரச்சனை பற்றி இந்த பதிவிலே பார்க்கலாம். நான் Doctor Chitra, அஸ்வின் மருத்துவமனை மற்றும் கருத்தரித்தல் மையம். எண்டோமெட்ரியம் என்பது கருப்பையின் உள் சுவரிலே இருக்கக்கூடிய அமைப்பாகும். இது கிளான்ஸ் மற்றும் ஸ்ட்ரோமா என்று சொல்வார்கள். சுரப்பிகள் மற்றும் அதை இணைக்கக்கூடிய இழைகள் என்று சொல்கிறோம். இது கருப்பையின் உள்பகுதியில் இல்லாமல் வெளிப்பகுதியில் இருக்குமானால் அதை எண்டோமெட்ரியோசிஸ் என்று சொல்கிறார்கள். இது ஒருவேளை முட்டைப்பையிலே இருக்குமானால் அதற்கு எண்டோமெட்ரியோமா அல்லது சாக்லேட் கட்டி என்று பெயர். கருப்பையினுடைய உள் சுவரிலே இது வளருமானால் அதற்கு அடினோமயோசிஸ் என்று பெயரிட்டு அழைக்கிறார்கள். இந்த பிரச்சனை எதனால் வருகிறது என்று பார்த்தால், ஒரு பெண்ணிற்கு மாதவிடாய் வருகிற பொழுது இந்த எண்டோமெட்ரியம் கருப்பை வாய் வழியாக வெளியேறிவிடும். ஆனால் அந்த சமயத்திலே கருக்குழாய் வழியாக அது வயிற்றின் உள்பகுதி, அதை பெரிட்டோனியல் கேவிட்டி என்று சொல்வோம். இந்த இரத்தம் ஒரு ஒரு பொட்டாக கசிந்து அது அங்கேயே வளர ஆரம்பிக்குமானால் அதை எண்டோமெட்ரியோசிஸ் பிரச்சனை என்று கூறுகிறார்கள். மாதவிடாயின் பொழுது அந்த செல்களும் உள்ளே இரத்த கசிவை சிறிய அளவிலே ஏற்படுத்தி வலியையும் அதிக அளவிலே கொடுக்கிறது. இந்த பிரச்சனையை 4 வகைகளாக பிரிக்கிறார்கள். கிரேட் 1லிருந்து 4ஆக, அல்லது சூப்பர்ஃபிஷியல் அல்லது டீப் எண்டோமெட்ரியோசிஸ் என்று கூறுகிறார்கள். இந்த பிரச்சனை எதனால் வருகிறது என்பதை பார்க்கிற பொழுது அந்த ரிட்ரோகிரேட் மென்ஸ்ட்ருவேஷன் என்று சொல்கிற இந்த தியரியை தான் அதிகமாக எல்லோரும் எடுத்துக்கொள்கிறார்கள். மரபணு பிரச்சனை, சுரப்பிகளில் இருக்கக்கூடிய ஹார்மோன் பிரச்சனைகள் போன்ற பல பிரச்சனைகளை கூறினாலும் இதுதான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த பிரச்சனை இளம் வயதிலே வயதிற்கு வந்த பெண்கள், அதிகமாக இரத்தப்போக்கு, அடிக்கடி இரத்தப்போக்கு வருகிற தன்மை, அதாவது சைக்கிள் என்று சொல்வோம் இல்லையா, மாதவிடாய் சைக்கிள் சீக்கிரமாக வரக்கூடிய பெண்களுக்கு, தாமதமாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பெண்கள், இந்த கருப்பை கோளாறுகள் இருக்கக்கூடிய பெண்கள், பிறவி கோளாறு இருக்கும், அதில் ஒரு பகுதியிலே அவருக்கு கருப்பை வாய்ப்பகுதியிலே அடைப்பிருந்து உள்ளே ரத்தம் தேங்கி இருக்கும், அந்த பெண்களுக்கு வருகிற வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. குழந்தை இல்லாத பெண்களுக்கும் இந்த பிரச்சனையை நாங்கள் அதிகமாக பார்க்கிறோம். ஒல்லியாக இருக்கக்கூடிய பெண்கள் இதனால் பாதிக்கப்படுவது அதிகமாக இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். இந்த பிரச்சனையினால் இளம் வயது பெண்கள் எங்களுக்கு அதிகமான வயிறு வலி என்று எங்களை பார்க்க வருகிறார்கள். அப்பொழுது என்ன பரிசோதனை செய்து இதை கண்டுபிடிக்கலாம் என்று பார்த்தால் நாம் இரத்த பரிசோதனை செய்யலாம் அல்லது ஸ்கேன் பரிசோதனை செய்யலாம். இந்த இரண்டுமே ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரேட் 1, 2 இரண்டு எண்டோமெட்ரியோசிஸ் பிரச்சனைகளிலும் நார்மல் என்று தான் வரும். அந்த பெண்கள் ஒரு டாக்டரிடம் வருவார்கள், எனக்கு தாங்க முடியாத வயிறு வலி, எனக்கு பீரியட்ஸ்க்கு முன்னாலும் வயிறு வலி, பின்னாலும் வயிறு வலி, வாந்தி வருகிறது, வயிறு உபசமாக இருக்கிறது, சிறுநீர் கழிப்பதிலே சிரமம் இருக்கிறது, எனக்கு மலம் கழிப்பதிலே சிரமம் இருக்கிறது என்றெல்லாம் கூறுவார்கள். சிரமத்தோடு வருவார்கள். ஆனால் எல்லா பரிசோதனைகளும் நார்மலாக இருக்கும். அப்பொழுது சாதாரண மாத்திரைகளை மருத்துவர் கொடுப்பார். அதிலும் அவர்களுக்கு சரியாகவில்லை என்றால் இதை கண்டுபிடிப்பதற்கான வழிமுறைகள் எதுவும் கிடையாது. லேப்ரோஸ்கோபி என்கின்ற அறுவை சிகிச்சை செய்து பார்க்கிற பொழுதுதான் அந்த உள்ள எண்டோமெட்ரியோசிஸ் இருப்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் தற்போதைய ஆராய்ச்சிகளிலே பார்க்கும் பொழுது இரத்தத்திலே கண்டுபிடிக்கக்கூடிய miRNA என்கின்ற ஒரு பரிசோதனை புதிதாக இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளிலே பார்க்கிற பொழுது ஒரு பெண்ணினுடைய சலைவா என்று சொல்லுவோம், அதன் வழியாக கூட இதை கண்டுபிடிக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே சந்தேகப்பட்டால் வயிறு வலி அதிகமாக இருக்கிறது என்றால் எம்பிரிக்கல் என்று சொல்வோம், அனுபவத்தில் மருத்துவர் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கலாம் என்றும் உலக நாடுகள் இப்பொழுது ஒத்துக்கொண்டிருக்கின்றன. எனவே இதற்கு சாதாரண மாத்திரைகள் இருக்கிறது. வலி மாத்திரைகள் சரியாகவில்லை, அடுத்ததாக ஹார்மோன் மாத்திரைகள் உண்டு. அதை நீங்கள் எடுத்துக்கொள்வதற்கும் பயப்பட வேண்டாம். அதில் விலை அதிகமான மாத்திரைகள் இருக்கிறது, நன்றாக கேட்கக்கூடியது. கிட்டத்தட்ட 7-8 வருஷங்கள் கூட நீங்கள் தொடர்ந்து அந்த மாத்திரையை சாப்பிடக்கூட வசதிகள் உண்டு. எனக்கு அவ்வளவு செலவு செய்ய முடியாது என்றால் சாதாரண மாத்திரைகளும் இருக்கின்றது. அதுவும் எனக்கு வேண்டாம் என்று நினைக்கிறவர்களுக்கு மாதம் ஒரு முறை ஊசி போட்டுக்கொண்டால் இந்த பிரச்சனை வயிறு வலி சரியாவதற்கான வழிமுறைகளும் இருக்கிறது. இளம் பெண்களுக்கு நாம் மாத்திரைகளோ அல்லது ஊசியோ கொடுக்கிற பொழுது அவர்களுக்கு மாதவிடாய் வராது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மாதவிடாய் வராத பொழுது அந்த ஹார்மோன் கட்டுக்குள் இருக்கும், இந்த பிரச்சனையும் கட்டுக்குள் இருக்கும். எனவே மாதவிடாய் வரவில்லை என்ற சிகிச்சையில் இருக்கிற பெண்கள் கவலைப்பட தேவையில்லை. அடுத்த பிரச்சனையாக நாம் பார்ப்பது குழந்தையின்மை என்பதுதான் அதிகமாக பார்க்கிறோம். இவர்களுக்கு தாம்பத்திய உறவின் பொழுது வலி இருக்கிறது, பல வருடங்களாக குழந்தை இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் பரிசோதனைகள் எடுக்கிற பொழுது எல்லாம் சரியாக இருப்பதாக சூப்பர்ஃபிஷியல் எண்டோமெட்ரியோசிஸில் தெரியும். இவர்களுக்கு கருக்குழாய் அடைப்பு இருக்கிறதா என்று லேப்ரோஸ்கோபி செய்கிற பொழுதுதான் நாங்கள் எண்டோமெட்ரியோசிஸ் என்கின்ற பிரச்சனையை இந்த பெரிட்டோனியல் கேவிட்டியிலே இருப்பதை பார்க்கிறோம். அப்பொழுது நாங்கள் அந்த புள்ளியாக கருப்பு நிறத்திலே தீப்புண் போல உள்ளே காணப்படுகிற அந்த பிரச்சனையை காற்றி என்கின்ற சாதனத்தின் மூலமாக சரி செய்து விடுவோம். இந்த பெண்களுக்கு ஏன் குழந்தை இல்லை என்று பார்க்கிற பொழுது மேலே இருக்கக்கூடிய அந்த எண்டோமெட்ரியோசிஸ் ஸ்பாட் என்று சொல்வோம். இது பசை போல அருகில் இருக்கக்கூடிய கருக்குழாய், குடல் போன்ற உறுப்புகளோடு ஒட்டிக்கொள்ளும். எனவே சாதாரணமாக ஒரு முட்டை வெளிவந்து இது கருக்குழாயிலே நுழைந்து உயிரணுவும் முட்டையும் இணைகிற இந்த சந்தர்ப்பத்தை அதை மாற்றி அமைக்கிறது. ஏனென்றால் இது அடைபட்டிருக்கலாம் அல்லது ஒட்டிக்கொண்டு இந்த முட்டையை உள் வாங்காமல் இருக்கலாம். முட்டையினுடைய தரம் குறைவாக இருக்கலாம். முட்டை பையனுடைய சத்தும் குறைவாக இந்த பெண்களுக்கு காணப்படலாம். இதையும் மீறி இந்த பெண்களுக்கு கர்ப்பம் வருமானால் அந்த கர்ப்பத்தை உள்வாங்கி வளர வைக்கிற இந்த எண்டோமெட்ரியம் சரியாக இல்லாமல் இருக்கலாம். இப்படி பல பிரச்சனைகளால் இந்த பெண்களுக்கு குழந்தை இல்லாமல் போகிறது. இவர்களுக்கு நாம் லாப்ரோஸ்கோப் வழியாக இப்பொழுது எண்டோமெட்ரியோசிஸை கண்டுபிடிக்க தேவையில்லை என்று சொல்கிறோம். இரத்த பரிசோதனை MIRNA போதும் என்று சொல்கிறோம். அப்படி அது பரிசோதனை பாசிட்டிவ் என்று வருகிறது, ஸ்கேன் பரிசோதனையில் நன்றாக இருக்கிறது என்றால் இவர்களுக்கு IUI என்கின்ற சிகிச்சை நாம் செய்யலாம். அதற்கு முன்னால் கருக்குழாய் அடைப்பில்லாமல் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். 4-5 மாதங்கள் அவர்கள் IUI சிகிச்சை செய்கின்ற பொழுது அவர்களுக்கு குழந்தை கிடைக்கலாம். ஒருவேளை இந்த கருக்குழாயில் அடைப்பு இருக்குமானால் அவர்களுக்கு டெஸ்ட் டியூப் சிகிச்சை மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவது நான்காவது பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு ஸ்கேன் பரிசோதனை மூலமாக நிறைய நேரங்களிலே நாம் கண்டுபிடிக்க முடியும். ஏனென்றால் இதையெல்லாம் அதிகமாக ஒட்டி கொண்டிருக்கும். அதை ஸ்கேன் மூலமாக கண்டுபிடிக்கிற வசதிகள் இப்பொழுது இருக்கிறது. இந்த பெண்களுக்கும் நாம் தேவையானால் குழாய் நன்றாக இருக்கிறது என்றால் நேரடியாக சிகிச்சை IUI அல்லது IVF சிகிச்சைக்கு செல்ல முடியும். லாப்ரோஸ்கோபி சிகிச்சை என்பது கட்டாயம் செய்ய வேண்டும் என்று இப்பொழுது எண்டோமெட்ரியோசிஸ் பிரச்சனைக்கு இல்லை. அப்படி செய்தாலும் அனுபவம் மிக்க ஒரு மருத்துவர் ஒரே ஒரு முறை நாம் லாப்ரோஸ்கோப் அறுவை சிகிச்சை செய்யலாம் என்கின்ற கருத்து தான் உலக நாடுகள் அளவிலே இருக்கிறது. இப்பொழுது அந்த இரத்த பரிசோதனை பிரபலமாகிவிட்டால் லாப்ரோஸ்கோப் மூலமாக இதை கண்டுபிடிப்பதோ இல்லை சிகிச்சை அளிக்கிற தேவை குறைவாகிவிடும் என்றுதான் நாம் கருத வேண்டும். இந்த எண்டோமெட்ரியோசிஸ் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நாங்கள் சிகிச்சை செய்து நல்ல முறையில் கர்ப்பமாகி விடுகிறார்கள். அப்பொழுது கர்ப்பத்திலே இந்த பிரச்சனை ஏதாவது தொந்தரவாக காணுமா என்று கேட்கிறார்கள். நிச்சயமாக இல்லை. கர்ப்பமான பிறகு அந்த ஹார்மோன் ப்ரொஜெஸ்ட்ரோன் என்கின்ற ஹார்மோன் வருகிறது. அது இந்த பிரச்சனையை மிகவும் குறைத்துவிடும். எனவே எந்த பிரச்சனையும் இல்லாமல் கர்ப்பகாலத்தை நீங்கள் கடத்த முடியும். அடுத்த கேள்வி, எங்களுக்கு டெஸ்ட் டியூப் சிகிச்சை செய்கிறோம், அதிலே வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்கள். உங்களுடைய முட்டையின் தரத்தையும் அதில் உள்பதிவில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் காரணமாக மற்றவர்களுக்கு இருப்பதை விட உங்களுக்கு சிறிது குறைவான வெற்றி வாய்ப்பு இருக்கலாம்.
நாங்கள் குழந்தை பெற்ற பிறகு இது சீக்கிரமாக வளருமா என்பது அடுத்த கேள்வி. கவலைப்பட வேண்டாம். நீங்கள் குழந்தை பெற்ற பிறகு பால் கொடுக்கிறீர்கள் குழந்தைக்கு, அப்பொழுதும் தூரம் வராமல் வருடக்கணக்கிலே இருக்கிறது. எனவே இந்த பிரச்சனையானது அதிகரிக்காது. சில வருடங்கள் கழித்து வேணால் அதிகரித்தால் அதை மாத்திரைகள் மூலமாக நாம் கட்டுப்படுத்த முடியும். எனவே லேப்ரோஸ்கோப் இதை கண்டுபிடிப்பதற்காக அத்தியாவசியமான தேவையான விஷயம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டோம். எளிமையாக நாம் சிகிச்சை அளிக்க முடியும், இரத்த பரிசோதனை மூலமாக கண்டுபிடிக்க முடியும் என்பதெல்லாம் புதிய ஆராய்ச்சிகளால் நாம் தெரிந்து கொள்கிற விஷயமாக இருக்கிறது. எனவே இந்த பிரச்சனையை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். வலி இருக்கிறதா, குழந்தை இல்லையா, எல்லாவற்றிற்கும் உங்களுக்கு தீர்வு இருக்கிறது. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குமானால் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம், கமெண்ட் பாக்ஸில் போடலாம். உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம். நன்றி.